ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU kitchen. Happy Deepavali. Wish you all happy Deepavali. இன்னைக்கு தேங்காய் பர்ஃபி பண்ணி காமிக்க போகிறேன். தேங்காய் பர்ஃபிக்கு யூஸ்வலாக சர்க்கரை போட்டு பண்ணுவா. நான் இன்னைக்கு வெல்லம் போட்டு பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ ரெசிபிக்கு போகலாம். தேங்காய் பர்ஃபிக்கு தேங்காயை நல்லா பூ போல் திருக்கிக்கோங்க. வெள்ளையாக ஒயிட்டாக இருக்கணும், அந்த கருப்பு ஏடெல்லாம் வேண்டாம். நான் ரெண்டு கப்பு தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். ஒரு கப்புங்கிறது டூ ஃபிஃப்டி எம்எல். ரெண்டு கப்பு தேங்காய்க்கு ஒன்றரை கப்பு வெல்லம்.
ஒன் is to முக்கால் ரேஷியோ.
ஒரு பாத்திரம் தேங்காய்னாக்க முக்கால் பாத்திரம் வெல்லம். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். தேங்காய் வெள்ளை பர்ஃபி ஆரம்பம். தேங்காயை நல்லா ஒயிட்டாக திருகிக்கோங்க. மணல் மணலாக இருக்கணும் தேங்காய். அப்படி இல்லைனாக்க மிக்சியில் ஒரு பல்ஸ் ஓட்டிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். தேங்காய் ரெண்டு கப்பு. தேங்காயை ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன். ரெண்டு நிமிஷம் வதக்கிண்டா போதும். ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேண்டாம். கை பொறுக்கிற சூடு வரட்டும் போதும்.
தேங்காயை சூடு பண்ணிட்டா பர்ஃபி இன்னும் ஒரு மூணு நாலு நாள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அதோட தேங்காயில் இருக்கிற மாய்ஸ்சரும் போகும்.
சூடு வந்துடுத்து, கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதே கடாயில் வெல்லத்தை போட்டுக்கிறேன். வெல்லம் ஒன்றரை கப்பு.
வெல்லத்துக்கு பாகு உண்டு. பிசுக்கு பதத்துக்கும் ஒத்த கம்பி பதத்துக்கும் நடுவில் ஹாஃப் கம்பி.
முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க, ஜாஸ்தி வேண்டாம். அவ்வளோதான். பர்ஃபி வந்து எல்லாரும் சர்க்கரையில் பண்ணுவா. இப்போ தான் சர்க்கரை வேண்டாங்கிறா, அதனால நான் வெல்லத்தில் பண்ணி காமிக்கிறேன். ஒரு கொதி வரட்டும், நல்லா வெல்லம்லாம் கரையட்டும். அப்புறம் ஃபில்டர் பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் ஆஃப் கம்பி பதம். கேஸை மீடியமில் வைங்கோ. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஆஃப் கம்பி பாகம். ட்ரேயில் வந்து நல்லா நெய்யை தடவிக்கோங்க. பர்ஃபி, மைசூர் பாக்கு இதெல்லாம் பண்ணும்போது அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க.
நம்ம ஹாஃப் கம்பின்னு சொல்லியிருக்கோம். சமயத்தில் அதை தாண்டி ஒத்த கம்பி ரெட்டை கம்பின்னு போயிடுச்சுன்னா கவலையே படாதீங்க. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூனோ ரெண்டு டேபிள் ஸ்பூனோ தண்ணி ஊற்றினேன்னா திருப்பியும் பழையபடி ஹாஃப் கம்பிக்கு வந்துடும். எப்போதும் இந்த ப்ராசஸ்லாம் ரிவர்ஸ் பண்ணலாம், கவலைப்படாதீங்க. தண்ணி ஊற்றினோன்னா ஒரு பதம் முந்தினதுக்கு போயிடுவோம்.
கம்பி வர பார்க்கறது பாருங்க, இதுதான் கம்பி வர பார்க்கறது, ஆனால் அறுந்து போய்டுறது. இதுதான் ஹாஃப் கம்பி.
இப்போ தேங்காயை போட்டுக்கிறேன். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும். இப்போ ஏலக்காய் பொடியை போட்டுன்றேன்.
நாலு நிமிஷம் ஆயிடுத்து, சிக்ஸ் மினிட்ஸ் ஆயிடுத்து. இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நைன் மினிட்ஸ் ஆயிடுத்து. We are almost ready.
தண்ணி வற்றிட்டு கெட்டி ஆயிண்டு வருது, பூத்துண்டு வருது. இதான் கணக்கு.
தண்ணி எல்லாம் டோட்டலாக ட்ரை ஆகிடுது. கடாயில் ஒட்டாமல் வருது. கேரட் அல்வா மாதிரி இருக்குது.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். லெவல் பண்ணிக்கிறேன்.
தோசை திருப்பியில் கொஞ்சம் நெய்யை தடவின்னு வந்துட்டு லெவல் பண்ணிக்கிறோம். மேலே லேசாக மார்க் பண்ணிட்டாச்சு.
ஒன் ஹவர் ஆகிடுத்து கட் பண்ணுறேன். சாஃப்டாக இருக்குது பாருங்க.
புட்டு காட்டுறோம். சாஃப்டாக ஜூஸியாக இருக்கு பாருங்க.
இந்த குவான்டிட்டிக்கு இருபது வில்ல வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இது இன்னும் ஆற ஆற இன்னும் நன்னாயிடும், இறுகி போயிடும். எவ்வளோ நன்னா வந்திருக்கு பாருங்க. இந்த தீபாவளிக்கு வெல்லம் போட்டு இந்த மாதிரி பர்ஃபி பண்ணி பாருங்க. எப்போதும் நம்ம சர்க்கரையில் பண்ணுறோம், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.